இந்திய அரசியலில் சுதந்திரத்திற்கு முன்பிருந்தே செல்வாக்கு செலுத்தி வருகிறது திராவிட இயக்கமும் அதன் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்றக் கழகமும். அறிஞர் அண்ணாவின் தமிழ்நாடு என்ற பெருங்கனவை நோக்கிய பயணத்தை சுமந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்று அதே கனவை சுமப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கல்வி, பொருளாதாரம், தொழில்துறையில் முன்னேறிய மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றுவது வளர்ச்சியை நோக்கிய பயணம். அதில் நான்காண்டுகளை நிறைவு செய்துள்ளது dravida model. சமீபத்தில் டெல்லி சென்று நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்ட முதலமைச்சர் இரண்டாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டில் இந்தியா முப்பது டிரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி பயணிக்க திட்டமிட்டுள்ள நிலையில் அதில் தமிழ்நாட்டின் பங்கு நான்கு புள்ளி ஐந்து டிரில்லியன் டாலராக இருக்கும், அதாவது பத்து சதமாக பங்களிப்பு இருக்கும் என்பதை பெருமையோடு தெரிவித்ததாக பகிர்ந்து கொண்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
இல்லை, இன்னைக்கு எங்களுக்கு ஒரு பொருளாதார இலக்குன்னு ஒன்றிய அரசாங்கம் தீர்மானிக்கும் பொழுது ஒரே ஒரு மாநிலம் மட்டும்தான் எங்களுக்கு இது இலக்கு அப்படின்னுட்டு தீர்மானித்து அதை நோக்கின ப்ராஜெக்டை, அதை நோக்கின திட்டங்களை, கொள்கைகளை வகுத்துட்ருக்கு. அது திராவிட முன்னேற்ற கழக அரசு மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறது. அப்போ தொடர்ச்சியாக சங்க பரிவாரங்களும் சரி, பல்வேறு தரப்புகளும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு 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 தேச விரோத பார்வை கொண்டவர்களாக சித்தரித்துட்டே வந்திருக்கிறாங்க தொடக்க காலத்திலிருந்தே. ஆனால் இந்த நாட்டுக்கு நெருக்கடி காலத்திலையும் போர்க்காலத்திலையும் ஜனநாயகம் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்ட போதும் சமூக நீதியை வென்றெடுப்பதிலும் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதிலும் தொடர்ச்சியாக எந்த மாநிலமும் செய்யாத பங்களிப்பை செய்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு, செய்தது திராவிட முன்னேற்ற கழக அரசுகள். அதோட தொடர்ச்சியாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இதை நீங்கள் இன்னொரு வகையிலையும் கிளப் பண்ணி பார்க்கணும். இந்த தம் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு நான் இவங்க இவ்வளோ செய்கிறோம் எங்கள் மாநிலத்திலேருந்து அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். பதினைந்தாவது நிதிக்குழு வந்தபோது அதுக்கு ரெப்ரசன்டேஷன் எல்லா மாநிலமும் கொடுத்தாங்க. தமிழ்நாடு கொடுத்த representation well detailed and documented, அதை நிதிக்குழுவே அங்கீகரிச்சது. அவ்வளவு விரிவான ஆவணம் வந்து எங்கேயும் வழங்கப்படலைங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அந்த ஆவணத்தில் இதுவரைக்கும் திராவிட இயக்க அறிவுஜீவிகள், பொருளாதார நிபுணர்கள், மாநில உரிமை பேசக்கூடிய அறிவாளிகள், இவங்க எல்லாரும் முன் வச்ச ஒரு கோரிக்கை இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாட்டுக்கு கூடுதல் நிதி கொடுங்க, தமிழ்நாட்டு வளர்ச்சியை உறுதிப்படுத்துங்க, இது அந்த கோரிக்கை வச்சிருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான், இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர் தான் புதிய ஒரு பார்வையை முன் வச்சார். என்ன வச்சார்னா, இன்னைக்கு வந்து ஒரு பவுல் இருக்கு, தமிழ்நாடு போடக்கூடிய இடத்துல இருக்கு, கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கு, ஊபி, பீகார், மத்திய பிரதேசம்லாம் பெறக்கூடிய இடத்துல இருக்கு. அப்ப நீங்க தமிழ்நாட்டுக்கு நிதியை நிறுத்துறீங்க, அதன் மூலமா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி குறைஞ்சிச்சுன்னா தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு குறையும். தமிழ்நாட்டோட பங்களிப்பு குறைஞ்சிச்சுன்னா அது மறைமுகமாக ஊபி, பீகார், மத்திய பிரதேசத்தையும் பாதிக்கும் அப்படின்னு சுட்டி காட்டிய ஒரே தலைவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். ஏன்னா நாங்கள் கொடுக்குற இடத்துல இருக்கோம், அவங்க பெறக்கூடிய இடத்துல இருக்காங்க. கொடுக்கறதுல பற்றாக்குறை வந்துச்சுன்னா பெறுவதிலையும் பற்றாக்குறை வரும். ஸோ எங்க வளர்ச்சியை நீங்க தடுக்காதீங்க அப்படிங்கிறத அவர் பதினைந்தாவது நிதிக்குழுல சுட்டி காட்டினார். அப்போ ஒரு வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுங்கிற முழக்கத்துல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஒரு அறுபது அறுபத்தைந்து ஆண்டுகள் பீகாரை விட வறுமை பாதித்த மாநிலம் தமிழ்நாடு அன்னைக்கு. அதிலிருந்து தொடங்கி இன்னைக்கு இந்தியாவிலேயே வறுமை ஒழிப்புல முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு. இந்த டிராவல் ஒரு அடிப்படையான தொழில் வசதிகள் கூட ஏற்படுத்தப்படாத ஒரு பகுதியாக இந்த பகுதி இருந்தபோது ஒரு சின்ன பேப்பர் இண்டஸ்ட்ரி கொடுங்கிற கோரிக்கைக்காக அண்ணா நீண்ட கடிதம் எல்லாம் எழுதியிருக்கிறார். இன்னைக்கு அதிலிருந்து இந்தியாவிலேயே மோஸ்ட் இண்டஸ்ட்ரியலைஸ் ஸ்டேட், ஏறக்குறைய நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் தொழிற்சாலைகள் வரைக்கும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இந்த மாநிலம் இருக்கிறது. லெதர், இ வெஹிக்கிள்ஸு, அப்புறம் வந்து ஒவ்வொரு வகையிலையும் பல்வே பல்வேறு ஆட்டோமொபைல்ஸ், இந்த மாதிரியான பல துறைகளில் நம்பர் ஒன்கிற பொசிஷனை நாம் தக்க வச்சுட்ருக்கோம். இந்தியாவில் வேலைக்கு செல்லும் இண்டஸ்ட்ரியல் உமன் ஒர்க் ஃபோர்ஸில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தமிழ்நாட்டிலேருந்து போகுது. இப்போது ஆட்டோமொபைல் இதெல்லாம் எடுத்திங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதம் என்கிற அளவிற்கு போகுது. டெக்ஸ்டைல்ஸில் நாப் டெக்ஸ்டைல்ஸில் நாற்பத்தி மூணு என்கிற ரேஞ்சில் தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் குமுலேட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாட்டை இந்திய பொருளாதாரத்திலிருந்து எடுத்துட்டோம்னா அதனுடைய இயக்கமே ஒரு பெரிய ஃபெரலிஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போகுது. எக்கில் ஆரம்பித்து சிக்கனில் ஆரம்பித்து பெரிய அளவிலான கான்ட்ரிபியூஷன் இங்கேருந்து போகுது. ஸோ இதை வந்து அவர் சொன்னது அந்த பத்து சதவீதம்ங்கிறத பார்க்கும்பொழுது வெறும் நம்பர் சின்னதாக தெரியலாம். ஆனால் அதுக்கு பின்னால் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ செக்டாருடைய பங்களிப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப தொலைநோக்கு திட்டத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அரசு இந்த அரசு. அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் தமிழ்நாடு அரசுடைய ஜிசிசி பாலிசி. இந்த ஜிசிசி பாலிசிங்கிறது குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ். தன்னுடைய பேக் அண்ட் ஆஃபீஸை கூகுள், ஐபிஎம் மாதிரியான பெரிய பெரிய நிறுவனங்கள் இப்போ உருவாக்க தொடங்கியிருக்காங்க. அவங்க அது தமிழ்நாடு இந்தியாவை குறி வச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த கேப்பபிலிட்டி சென்டர்ஸை தமிழ்நாட்டில் தொடங்கணுங்கிற ஊக்கத்தை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போ அவங்களுக்கு முதல்ல நாலேஜ் இருக்கணும். இங்கே நாலேஜபிள் க்ரௌட் இருந்தால் தான் இங்கே தொடங்குவாங்க. அது இங்கே இருக்குது. அவ்வளோ இன்ஜினியர்ஸை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அவங்களுக்கு நாலேஜ் இல்லைன்னு நீங்கள் குற்றச்சாட்டு வச்சிங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக அவங்களை ட்ரெயின் பண்ணி அனுப்புகிறோம். இப்போ வரக்கூடியவர்களுக்கு ஏதாவது சலுகை கொடுக்கணுமேனு தமிழ்நாடு அரசு உருவாக்குனது தான் ஜிசிசி பாலிசி. அதுபடி ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே மதிப்புள்ள ஒரு வேலையை நீங்கள் கிரியேட் பண்ணீங்கன்னா முதல் ஆண்டில் முப்பது சதவீத ஊதியத்தை அரசு மானியமாக கொடுத்துரும்.
ரெண்டாவது ஆண்டு இருபது சதவீத மானியத்தை அரசு மானியம் கொடுத்துரும். மூன்றாவது ஆண்டு பத்து சதவீத மானியத்தை அரசு மானியம் கொடுத்துரும். அப்போது ஒரு ஒரு சாய்ஸ், அந்த பக்கம் ஸ்ரீ சிட்டியில் தொடங்குறதா இந்த பக்கம் திருவள்ளூரில் தொடங்குறதான்னு ஒரு நிறுவனம் முடிவெடுக்கும் பொழுது இங்கே நாலேஜ் இருக்குது, ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஊதியம் கொடுத்தேன்னா மூணு வருஷத்துக்கு அரசு மானியம் கொடுக்குது. அப்போ இதை ஆட்டோமேட்டிக்காக சாய்ஸாக எடுப்பாங்க. அதனால தான் இந்தியாவில் அதிகமான குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் ஏற்கனவே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதை இன்னும் அதிகப்படுத்துகிறோம். ஸோ ஒரு பக்கம் இந்த நிறுவனங்களை கொண்டு வரோம், அதுக்கான பாலிசியை கொண்டு வரோம். இப்போ இந்த பசங்க உள்ளே போகிறாங்கல்ல, அவங்கள என்ன பண்ண போகிறோம்? அவங்களுக்கு ஏஐ ட்ரைனிங்கும் மெஷின் லேர்னிங் ட்ரைனிங் இந்த மாதிரியான ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு கூகுள் கூடயும் மைக்ரோசாஃப்ட் கூடயும் மாதிரியான நிறுவனங்கள் கூட அக்ரிமெண்ட் போடுற ஒரு பணியையும் அவர் மேற்கொள்கிறார். ரெண்டும் பேரலாக நடக்குது. இதை சிங்க் பண்ணும் பொழுது தான். ஆனால் தனித்தனியாக பார்க்கும்போது இது தொழில்துறை செய்தது, இது ஒரு தனி பாலிசி, இது ஒரு தனி பாலிசி அக்ரிமெண்ட்னு தோணும். ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணா தான் ஏஐ ட்ரைன்டு அரசு பள்ளி மாணவர்கள் இந்த பக்கம், சம்பள மானியம் கொடுத்து நிறுவனம் இந்த பக்கம், ரெண்டு பேருக்குமான வேலை அங்கே சிங்க் ஆகிடும். இந்த மாதிரி பார்த்து பார்த்து செதுக்கக்கூடியதாக தான் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் இருக்குது. இந்த மாதிரி வேற எந்த மாநிலமும் சிந்திப்பது கிடையாது. அதனால தான் அந்த பத்து பர்சன்ட்ங்கிறத கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறார். இந்த செமிகண்டக்டர் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு நிறுவனம் வருது அப்படின்னா, இப்போ மேட்டுப்பாளையத்தில் கேரட்டை சுத்திகரிக்கிற இண்டஸ்ட்ரி தொடங்கலாம். நான் மேட்டு சாரி மன்னிக்கணும், திருப்பி போகலாம். அது இப்போ ஊட்டியில் போய் நம்ம ஊட்டியில் கேரட் விளையும், அங்கே வந்து கேரட்டை ப்ராசஸ் பண்ணுற ஒரு இண்டஸ்ட்ரியை தொடங்குறதுக்கான சூழல் உண்டு. இல்லை நான் கோயம்புத்தூரில் தான் தொடங்குவேன் அப்படின்னு எந்த நிறுவனமும் சொல்லாது. அரிசி விளையக்கூடிய இடத்துல தான் அரிசி ஆலையை வைக்க முடியும். அரிசி மேட்டுப்பாளையத்தில் விளையும். இல்லை நான் ஊட்டியில் தான் அரிசி ஆலை வைப்பேன் அப்படின்னு எந்த நிறுவனமும் சொல்லாது. அப்போது ஏற்கனவே எலக்ட்ரானிக்ஸ் மாதிரியான உற்பத்தியில் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. அப்போ ஒரு செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி வரணும்னா அதுக்கு அலைடாக இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரி இங்கே நல்லா இருக்குது. அது ஏற்கனவே அந்த சூழல் இருக்குது. அதுக்கான நாலேஜபிள் இன்ஜினியரிங் க்ரௌட் இங்கே இருக்குது. அதுக்கான சூழல், பொருளாதார சூழல் எல்லாமே தமிழ்நாட்டில் ஆல் செட். ஸோ ஒரு நிறுவனம் உள்ளே வரும்பொழுது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து தமிழ்நாடாக தான் இருக்கும். அது நேச்சுரலாக மூணு காரணத்துக்காக. அதனுடைய அலைடு இண்டஸ்ட்ரியாக இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் இங்கே செழிப்பாக இருக்குது. நம்பர் ஒன் நம்ம தான். அதிகமான இன்ஜினியர்ஸ் இங்கே ப்ரொடியூஸ் ஆகுறாங்க. அவங்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் ப்ராப்பராக நடத்தப்படுது. அரசுனுடைய ஒத்துழைப்பு இருக்குது. அப்போ இது மூணு இருக்கும் பொழுது அவங்க சாய்ஸ் ஆட்டோமேட்டிக்காக இங்கே தான் இருக்கணும். பட் என்ன நடக்குதுன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனமே குஜராத், அசாம், உத்தரப்பிரதேஷ்னு போகக்கூடிய சூழலை நம்ம பார்க்குறோம். ஏன் மற்ற இண்டஸ்ட்ரிக்கு இது இல்லை, இங்கே மட்டும் ஏன் செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் ஏன் இருக்குன்னா, செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி நூறு கோடி இரநூறு கோடி முதலீடு மாதிரியான சின்ன முதலீட்டில் தொடங்க முடியாது. செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி வேணும்னா ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடிங்கிற பெரிய முதலீட்டில் தான் தொடங்கி ஆகணும். இப்போ இந்த பெரிய முதலீடை போடுறதுக்கு எந்த நிறுவனமும் முன்வரலை அப்படிங்கிற பிரச்சனையை அரசாங்கங்கள் எதிர்கொண்டது. அப்போ ஒன்றிய அரசு என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, நான் வந்து ஐம்பது சதவீதம் முதலீட்டு மானியம் கொடுக்குறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ பத்தாயிரம் கோடி ஒரு முதலீடுனா ஐயாயிரம் கோடி அரசு மானியமாக கொடுத்துரும் அந்த நிறுவனத்துக்கு.
அப்போ அந்த ஐயாயிரம் கோடி யார் கொடுக்குறான்னா ஒன்றிய அரசு கொடுக்குது. ஸோ ஒரு நிறுவனத்துக்கு ஒரு நேச்சுரல் சாய்ஸ் தமிழ்நாடாவே இருந்தாலும் ஒன்றிய அரசு மிரட்டுகிறது. நீ உத்தரப்பிரதேசலையோ பீகார்லேயோ அசாம்லேயோ உருவாக்குனா தான் நான் அந்த மானியத்தை கொடுப்பேங்கிறத அண்டர் the table மிரட்டுறாங்க. அதை முதலமைச்சர் நேரடியாகவே குற்றம் சாட்டினார். கோவை பொதுக்கூட்டத்தில், தேர்தல் பொதுக்கூட்டத்தில் நேரடியாகவே குற்றம் சாட்டினார். யாரும் பதில் சொல்லலை. இல்லைன்னா டிஸ்ப்ரூவ் பண்ணட்டும். அப்போ வேற என்ன நீங்கள் ப்ரூவ் பண்ணணும்ல, தமிழ்நாட்டை விட உத்தரப்பிரதேசம் இதுலலாம் பெஸ்ட்டுன்னு ப்ரூவ் பண்ணணும், தமிழ்நாட்டை விட அசாம் இதுலலாம் பெஸ்ட்டு அதனால போயிட்டாங்கன்னு ப்ரூவ் பண்ணணும். அப்படி ப்ரூவ் பண்ண எதுவுமே இல்லை. அப்புறம் ஏன் போகிறாங்கன்னா முதலீட்டு மானியம்ங்கிற அந்த நிதி இருக்குல்ல, நிதி வாய்ப்பு, அதை வைத்து மிரட்டுகிறது. அந்த நிதி அதிகாரத்தை வைத்து ஒன்றிய அரசு மிரட்டுகிறது. இதையெல்லாம் மீறி தான் தமிழ்நாடு பத்து சதவீதம் வளர்ந்துருக்கு. இதையெல்லாம் மீறி தான் தமிழ்நாடு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் வளர்ந்துருக்கு. ஸோ கையையும் காலையும் கட்டி போட்ட பிறகு, கட்டி போட்டு ஒரு கொடுமையான சித்திரவதை முகாமில் அடைக்கப்பட்ட பிறகு தமிழ்நாடு ஓடி ஜெயிச்சிருக்குங்கிறது தான், அதை ஜெயிக்க வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சருங்கிறது தான் செய்தி.
மதுரையில் நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின் திமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்துள்ளது. திமுக அமைப்பு ரீதியாக எழுபத்தாறு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டின் அனைத்து திமுக அணி நிர்வாகிகளும் கலந்து கொண்டதால் இது பொதுக்குழுவாக மட்டுமில்லாமல் திமுகவின் மாநாடாக நடந்து முடிந்துள்ளது. இருபது கிலோமீட்டருக்கும் மேலான தூரத்தில் dravida model நாயகரின் ரோட் ஷோ என களை கட்டிய மதுரை மாநாட்டால் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கான புத்துணர்ச்சியை திமுக தொண்டர்கள் பெற்றுள்ளார்கள்.
கழகத் தலைவராக இன்றைய முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு பொதுக்குழு வந்து சென்னைக்கு வெளியில் நடைபெறுகிறது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறை அவர் பொறுப்பேற்ற பிறகு. அதை மதுரையில் அவர் நடத்துறது அப்படின்னு முடிவெடுத்து கழகம் முடிவெடுத்து அப்போ பண்ணும்பொழுது தென் மாவட்டங்களில் அங்கே இருக்கிற உடன்பிறப்புகளுக்கு முதல்ல ஒரு உற்சாகம் உத்வேகம் எல்லாம் வந்துருச்சு. அப்புறம் அதை வந்து ரொம்ப சிறப்பாக மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து ஏற்பாடுகளை ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணிட்டார். ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையணும் அப்படிங்கிறது மக்களின் விருப்பமாகவும் இருக்குது. அதை எப்படி நாம் வந்து உறுதிப்படுத்துறது, அதுக்கான கட்டமைப்பு எப்படி உருவாக்குறது, செயல்பாடுகள் எப்படி அமையிறது, மீண்டும் நாம் வந்து இன்னொரு முறை அந்த ஆளுநர் பதவியேற்பு வைக்கும் பொழுது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறத கேட்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த உணர்வு. அப்போ அதுக்கான திட்டங்கள் அப்படிங்கும் பொழுது பொதுக்குழு வந்து அதில் ஏழாயிரம் பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு பொதுக்குழு. இந்த பொதுக்குழுவில் பொதுச் செயலாளர் ஐயா துரைமுருகன் அவர் பேசுகிறப்ப சொன்னார், இந்தியாவில் எத்தனையோ கட்சிகள்லாம் இருக்குது, எல்லாம் பொதுக்குழு கூட்டுவாங்க, ஒரு ஹோட்டலில் சிங்கிள் ரூம் போட்டாலே செயற்குழுவை முடிச்சிடறவன் இருக்கான், டபுள் ரூம் போட்டு பொதுக்குழுவை முடிச்சிருவாங்க, அந்த அளவுக்குலாம் கூட கட்சிகள் வந்து இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு மாநாடு மாதிரி ஒரு ஏழாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னா அவ்வளவு பேர் நிர்வாகிகள், கட்சியினுடைய மாநில அளவில் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள். அப்போ அணிகள் இருக்குது, இதோட கட்டமைப்பு எவ்வளவு பரந்து விரிந்த ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ இப்படியான ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு இயக்கம், ஜனநாயக இயக்கம், எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இயங்கக்கூடிய இயக்கம். அது அடுத்த தேர்தல் களத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி த என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத. வெற்றி வாய்ப்பு நமக்கு சாதகமாக இருக்குது, முழுமையாக இருக்குது, மக்கள் ஆதரவு இருக்குன்னாலும் அது அது வந்து நம்ம ஒரு அந்த ஆமை முயல் கதை மாதிரி நம்ம அலட்சியமாக இருந்துடக்கூடாது. நம்மளுடைய வேலையை நாம் செய்யணும், அதில் எந்த சோர்வும் இருந்துடக்கூடாது. அதுக்கு கட்டமைப்பு பலம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதும் அவருடைய மிக முக்கியமான நோக்கம். நல்லா சொன்னார். ஒடிசாவில், மேற்கு வங்காளத்துலலாம் தொடர்ச்சியாக ஒரே கட்சி ஆட்சியில் இருந்த, பல முறை ஆட்சியில் இருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அது மாதிரி ஏன் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த வாய்ப்பு வரல அப்படிங்கிறத நம்ம யோசித்தோம்னா, எங்கே நம்ம அதை மிஸ் பண்ணோம் அப்படிங்கும் பொழுது அதை இப்போ சரி பண்ணுறதுக்கு நம்மள்கிட்ட எல்லா இதுவும் இருக்குது. இப்போ அதுக்கு மக்களுடைய ஆதரவும் இருக்குங்கும் பொழுது இதை நாம் முழுமையாக இருந்து பண்ணணும் அப்படிங்கிறதும், தொண்டர்களை நீங்கள் அரவணைக்கணுங்கிறதும் ஒரு ரொம்ப முக்கியமாக ஒன்று சொன்னார். சாலை விபத்தில் யாராவது தொண்டர்கள் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க கு குடும்பத்தில் இருபத்தோரு வயசுக்கு குறைவான குழந்தைகள் இருக்குது, அது பிள்ளைகள் அப்படி இருக்குன்னா, அப்போ அவங்க அந்த குடும்பத்துக்கு யார் தலைமை இருக்குது, என்ன வருமானம் இருக்குது, அப்போ அவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் நிதி உதவியை கழகம் வழங்கும். அது அந்த குழந்தைகள் படிப்பு, மற்ற குடும்ப செலவுகள் இதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு. இதுதான் இந்த இயக்கம் வந்து எல்லாம் குடும்ப இயக்கம், குடும்ப கட்சி அப்படிங்கிறாங்களே. ஆமாம், குடும்ப கட்சி தான். உங்கள் குடும்பத்தை இந்த இயக்கம் வந்து பார்க்கும், இந்த கட்சி பார்க்கும் அப்படிங்கிற அளவில் கவனிச்சுக்கும், பாதுகாக்கும் அப்படிங்கிறது. அதெல்லாம் இன்றைக்கி இந்த பொதுக்குழுவில் மிக முக்கியமானது. அதாவது ஒரு பொதுக்குழுவில் உள்ள இதயத்துக்குள் என்ன பம்ப் செய்யப்பட்டதோ அந்த ரத்தம், அது வந்து உடன்பிறப்புகள்கிட்டையும் பொதுமக்களுடைய உடல்லையும் அது வந்து எல்லா உறுப்புகள்லையும் செயல்படக்கூடிய வைக்க எல்லா பக்கமும் ரத்த ஓட்டம் சீராக இருக்குங்கிற மாதிரி அதை முதல்ல பண்ணிட்டார். பொதுக்குழுக்கு வரும்பொழுதே அதை சரி பண்ணிவிட்டு உள்ளே வரும்பொழுது அது நல்லா இருந்தது அப்படிங்கிறதான் இந்த மதுரையில் அதை தென் மாவட்டத்தில், அதுவும் மதுரை என்பது தமிழ்நாட்டோட ஒரு மூத்த நகரம் இல்லையா, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமைக்குரியது அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து அதை வந்து ரொம்ப சிறப்பாக செய்திருக்கிறார் அப்படிங்கிறத.
ராஜாஜி, எம்ஜிஆர், ஜெயலலிதா என தமிழ்நாடு அரசியலில் சித்தாந்த முரணோடு அரசியல் செய்தவர்கள் பலர். ஆனால் இன்று அரசியல் தலைவர்கள் எனப்படுகிறவர்கள் மிக மோசமான பண்பாட்டை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடம் அரசியல் பண்பாட்டு கூறு என எதுவும் இல்லை.
முதலமைச்சர் வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, கட்சி ரீதியிலான மாறுபட்ட பார்வைகள், சித்தாந்த ரீதியிலான முரண்பாடு, இது எல்லாவற்றையும் ஒரு பக்கம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு when it comes personal, ஒருவருடைய தனிப்பட்ட உறவை பேணுவதில் ஒரு டாலஸ்ட் லீடராக இருக்கார். அம்மையார் ஜெயலலிதா மீது திமுக காரர்களுக்கு ஆயிரம் கோபங்கள் இருக்கும். எதிரில் நின்று அரசியல் பண்ணவங்க அந்த அம்மா.
சர்வ நிச்சயமா திமுகவில் இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் ஒரு பத்தாண்டு காலம் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் வெவ்வேறு காலகட்டத்தில் குறைந்தபட்சம் ஒரு பொய் வழக்காவது சந்திச்சிருப்பாங்க. குறைந்தபட்சம் ஒரு நாளாவது சிறைவாசலுக்கோ அல்லது காவல் நிலைய வாசலுக்கோ போயிருப்பாங்க பொய் வழக்குக்காக, அரசியல் ரீதியிலாக பழிவாங்கப்பட்ட வழக்குக்காக. அந்த அளவிற்கு இந்த கட்சியை வந்து எப்படியேனும் ஒழித்து விட வேண்டும் என்று துடித்தவர் ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதா பெயரை ஒரு மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு வைக்கணுங்கும் பொழுது அதற்காக சட்டமன்றத்துக்குள்ள, நாடாளுமன்றத்தில், நீதிமன்றம் வரைக்கும் போய் சண்டை போட்டு அந்த தீர்ப்பை பெறுகிறவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அந்த பில்லு ஆளுநர்கிட்டேருந்து திரும்பி வந்துருச்சு. பில்லை நிறைவேற்றினது பழனிசாமி. அதை ரெண்டாவது முறை பாஸ் பண்ணணும்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முடிவெடுக்கும் பொழுது அதற்கான அதிகாரம் சட்டமன்றத்துக்கு இல்லைன்னு ஜெயலலிதாவினுடைய பெயரை சூட்டுவதற்கு எதிராக வாதாடினவர் பழனிசாமி. அதை மீறி இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போய் இது பண்ணிட்டோம். குடியரசுத் தலைவர் அதை ரிஜெக்ட் பண்ணப்போ அதை குறைந்தபட்சம் கண்டிக்க கூட, கண்டிச்சு ஒரு ட்விட்டு கூட போடாத ஒரு பயந்தாங்குழியாக பழனிசாமி இருந்தார். மூணாவது, இன்னைக்கு அந்த வழக்கு வந்து மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் இடைக்கால தடை அந்த பில்லு விழுந்திருக்கு. அந்த வழக்கை தொடுத்தவர் ஒரு பிஜேபி வழக்கறிஞர். அந்த எதுக்கெல்லாம் தடை விழுந்திருக்குன்னா நாகை மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதா பேரை சூட்டியதற்கும் தடை விழுந்திருக்கு. இந்த நிமிஷம் வரைக்கும் எங்க ரைடு வந்துருமோ, சம்மந்தி வீட்டில் நடந்த ரைடு மேல நடவடிக்கை வந்துருமோ, தன்னுடைய குடும்ப உறவினர்கள் சொந்த பந்தங்கள் மாட்டிப்பாங்களோ அப்படிங்கிற பயத்துக்காக ஜெயலலிதா பெயருக்கு எதிராக பாஜக காரர் பெற்ற தீர்ப்பை கூட, இடைக்கால தீர்ப்பை கூட விமர்சிக்கவோ கண்டிக்கவோ எதிர்த்து நிற்கவோ துணிவற்றவராக பழனிசாமி இருக்கிறார். மற்ற கட்சிகளோட மற்ற தலைவர்களோட உறவுகளை பேணுவதுங்கிறதெல்லாம் அப்புறம், முதல்ல சொந்த கட்சி தலைவருக்கு கூட நியாயமாகவோ நேர்மையாகவோ இருக்க வக்கற்றவராக ஒரு துரோகத்தினுடைய முழு உருவமாக பழனிசாமி இருக்கிறார். இது ஒண்ணு. ரெண்டாவது, நேர்மையற்ற அரசியல் எதிரிகள். நீங்க ராஜாஜினா ராஜாஜி நான் இதுதான் அவர் தன்னை அறிவித்துக் கொண்டவர். நீங்க ஜெயலலிதானா நான் இதுதான் அறிவித்துக் கொண்டவர். புரட்சி நடிகர் எம்ஜிஆரும் தான் இதுதான் அறிவித்துக் கொண்டவர். இன்னைக்கு இருக்கிறவர்கள் அப்படி அல்ல. அவர்களுடைய சிந்தனை வந்து நாக்பூர்ல இருந்து இருக்கிறது. செயல் திட்டம் டெல்லியில் வகுக்கப்படுகிறது. இங்க வந்து நான் நாக்பூருக்கும் டெல்லிக்கும் எதிரிங்கிற ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்க முயற்சி பண்றாங்க. ஸோ நேர்மையற்ற எதிரிகள் இன்னொரு பக்கம். ஒரு பக்கம் துரோகத்தினுடைய வடிவம், இன்னொரு பக்கம் நேர்மையற்ற எதிரிகள், அரசியல் பண்புக்கு தொடர்பில்லாதவர்கள். ஒரு கட்சியினுடைய தலைவருடைய தந்தை இறந்தபோது அவ்வளவு ஆற்றாமையிலையும் தலைவர் நேரடியாக ஃபோன் பண்ணி பேசுறாரு. வெளில வந்தவனுடைய தலைவருடைய குடும்பத்தை மிக அசிங்கமாக பேசக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப அந்த பண்பு நலன் இல்லாதவர்கள், இப்போ நேர்மையற்றவர்கள், துரோகத்தின் வடிவமாக இருக்கிறவர்கள், பண்பு நலனே இல்லாதவர்கள் எல்லாம் இன்னைக்கு அரசியலில் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஒரு ஒரு இனத்தின் தலைவராக உயர்ந்திருக்கிற காரணத்தினால தான் கடந்த காலத்தினுடைய முரண்கள், சித்தாந்த முரண்கள், அரசியல் முரணெல்லாம் தூக்கி வச்சுட்டு எல்லோரையும் கொண்டாடக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசும் இந்த இயக்கமும் இருக்கிறது. அது வந்து தலைவர் வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் எல்லாரும் எனக்கு வேணும், எல்லாரும் இந்த நாட்டுக்காக உழைச்சிருக்காங்க, அந்த எல்லாத்தையும் நான் அங்கீகரிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு டாலஸ்ட் பொசிஷனில் நிற்கிற நிற்கக்கூடியவராக தான் இருக்கிறார். இன்னைக்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடர்ச்சியாகவும் தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறோம். அப்போ திமுக வந்து தமிழ்நாட்டின் அரசியலின் மையம். இங்கே ஒன்று நீங்கள் எதிர்க்கலாம், ஆதரிக்கலாம், போகலாம், வரலாம். அப்போ இந்த சித்தாந்தத்தை தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த ஒரு அரசியலை பொசிஷன் பண்ணக்கூடிய இடத்துல பொலிட்டிக்கல் சென்டராக திமுக தான் இருக்குது. அப்போ இந்த கடந்த கால காழ்ப்பு, கடந்த கால வெறுப்பு இதெல்லாம் திமுகக்கு என்றைக்குமே இருந்தது கிடையாது. அந்த லெகசியை இன்னைக்கு தலைவர் அடுத்த லெவலுக்கு அப்லிஃப்ட் பண்றாருன்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திமுக இருநூறு தொகுதிகளில் வெல்லும் என்ற இலக்கை நிர்ணயித்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். நான்காண்டு கால நல்லாட்சியில் இருந்து இந்த நம்பிக்கையை பெற்று இலக்கையும் நிர்ணயித்துள்ளார்.
பொதுவாகவே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கொஞ்சம் முன்னாடியே அதற்கான ப்ரிப்பரேஷனை பண்ணிடும். அது தயாரிப்புகள்ங்கிறது. இப்போ நீங்கள் முதன் முதலில் தேர்தல் களத்தை சந்தித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறுலேயே அவங்க வந்து மாநாடு நடத்துகிறாங்க. திருச்சியில் இரண்டாவது மாநில மாநாடு நடக்குது. அப்போ இரண்டாவது மாநில மாநாட்டில் அதான் முடிவெடுக்கிறாங்க தேர்தலில் போட்டியிடுறதுன்னு. அங்கே இருந்த நிர்வாகிகளிடம் அதை வந்து பெட்டி வச்சு, வாக்கு பெட்டி வச்சு நம்ம தேர்தலில் போட்டியிடலாமா வேணாமா அப்படிங்கிறதுக்கு ஒரு தேர்தல் அதை நடத்துகிற அது ஜனநாயக முறை. அதே மாதிரி வந்து இப்போ அறுபத்தி ரெண்டு தேர்தல்னால் அறுபத்தி ஒன்றுலேயே ஒரு மாநாடு. அதுக்கப்புறம் வந்து அறுபத்தி ஏழு தேர்தல்னால் அறுபத்தி ஆறுலேயே விருகம்பாக்கத்தில் அந்த மாநாடு. அது ஒரு மூணு மாதம் அல்லது ஆறு மாதம் அந்த மாதிரியான ஒரு இடை கா கால இடைவெளி இருந்தது. அன்றைய தேர்தல் முறைகள் அப்படி இருந்த சூழலில் இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லாமே சோஷியல் மீடியாவுடைய பங்களிப்பு, வேறு விதமான நெருக்கடிகள், சூழல்கள் இதெல்லாம் இருக்கும் பொழுது எல்லாத்தையும் கவனிக்க வேண்டியிருக்கு. கட்டமைப்பை வந்து முன்ன மாதிரி வாங்க வந்து ஓட்டு போட்டுருங்க அப்படிங்கிற ஒரு இதை தாண்டி ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து புதுசாலாம் பேர் வந்துருச்சு எங்களுக்கு தெரியல அப்படின்னு தேர்தல் முடிஞ்சதும் வந்து கட்சிகள் ப பல மாநிலங்களில் சொல்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியலைங்க, திடீர்னு பார்த்தா இத்தனை ஓட்டு வந்து இதில் சேர்க்கப்பட்டிருக்கு, இவ்வளோ ஓட்டு நீக்கப்பட்டிருக்கு, யார் அது வந்து ஒரு ஒரு கட்சிக்கு ஆதரவான ஓட்டு சேர்க்கப்பட்டிருக்கு, இன்னொரு கட்சிக்கு ஆதரவான ஓட்டு நீக்கப்பட்டிருக்கு, இப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வருது. அப்போ இதையெல்லாம் நம்ம விழிப்புணர்வோடு இருந்து பார்க்கணும். அப்புறம் இவிஎம் மீதான சந்தேகங்கள் அது ஒரு பக்கம். இது எல்லாத்தையும் தெளிவுபடுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். இது திமுக வந்து அறிவியல் பூர்வமாக அணுகக்கூடிய ஒரு இயக்கம். அப்போ வந்து எதையும் வந்து அதே மாதிரி வந்து அது வந்து இந்த கட்டமைப்புகள் என்ன அப்படிங்கிறதுல அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணணும்னா பூத் கமிட்டி அமைக்கிறது, அப்புறம் பிஎல்ஏ டூ அப்படின்னு பாக முகவர்கள், அதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கீழே பத்து பேர் கொண்ட பூத் கமிட்டி, அந்த பூத் கமிட்டியினுடைய செயல்பாடுகள் இப்படி அது வந்து வலிமையாக இருக்கும் பொழுது ஒரு பூத்தில் ஒரு வாக்குச்சாவடியில் எவ்வளோ வாக்குகள் இருக்குது, அங்கே நம்ம வந்து கடந்த தேர்தல்களில் நம்ம எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்கோம், அந்த அந்த வாக்குச்சாவடி நமக்கு சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்கா, சாதகமாக இருக்கிறதுனா அதை எப்படி தக்க வைத்து கொண்டு மேம்படுத்துவது, பாதகமாக இருந்தால் அதை எப்படி நம்ம சரி செய்வது, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து அலசி ஆராய்ந்து அதை இது பண்ணணும் அப்படிங்கிறதும், அதில் வந்து சரியான முறையில் பாக முகவர்களை போட்டு அவங்க வேலை பார்க்கணுங்கிறதும், வாக்காளர்களை வந்து நம்ம வந்து ஒரு முப்பது விழுக்காடு அளவுக்காவது நம்ம நம்ம கையில் இருக்கணும் ஒரு வாக்குச்சாவடியில் அப்படிங்கிறதும், இதெல்லாம் வந்து செய்யணுங்கன்னா இது ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் நீங்கள் வந்து கடைசியாக போய் ஜனவரி மாதத்தில் போய் அதில் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அப்போ முன்கூட்டியே அதை தொடங்குவது பொழுது தான் உங்களுக்கு அதை வந்து அந்த இலக்கு நோக்கி போக முடியும். இது இப்போ இல்லை, நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அவங்க பிஎல்ஏ டூ பூத் கமிட்டின்னு வந்துட்டாங்க. அப்புறம் தொகுதிக்கு ஒரு பார்வையாளர் அப்படின்னு போட்டு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பார்வையாளர் போட்டு, அப்போ அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் நீங்கள் அந்த வேலையை பார்க்கும்பொழுது தான் நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற இலக்கு வந்து யாராவது யோசித்து பார்த்தாங்க, நாற்பதுக்கு நாற்பதெல்லாம் இதெல்லாம் என்னப்பா எப்படி அது நடக்கும் போனாங்க, வந்துதா இல்லையா? அப்போ இரநூறுக்கு மேலே இப்போ நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிற இலக்கு நிர்ணயிச்சுக்கும் பொழுது அப்போ அதை நோக்கி பயணிக்கணும்னா நமக்கு அந்த கட்டமைப்பு இருக்கணும். நீங்கள் சொன்ன dravida model அப்படிங்கிறதே வந்து அதனுடைய சாதனை திட்டங்கள் தான் அதனுடைய இதாக இருக்குது. இந்தியாவுக்கே முன்னோடியான திட்டங்கள். இப்போ பிஜேபி சமீபத்தில் ஜெயித்த மாநிலத்திலெல்லாம் பார்த்தா திமுகவோட வாக்குறுதிகளை தான் கொடுத்துருக்காங்க. இந்த மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், இந்த மாதிரியான திட்டங்கள், நான் முதல்வன் மாதிரி இருக்கிறத கொஞ்சம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி மோல்டு பண்ணி கொஞ்சம் காவி பெயிண்ட்டு பூசி அப்படி வந்து அவங்க கொடுத்துருக்காங்களே தவிர இங்கே இதை தான் அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. அப் அப்படி இருக்கக்கூடிய திட்டங்கள் மற்ற மாநில எதிர்க்க எதிரியாக இருக்கிறவனே ஜெயிக்கிறான், அதை கொடுத்துன்னா பலனை பெற்ற மக்களிடமிருந்து அதை வந்து உறுதிப்படுத்துறது நம்ம வெற்றியை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது இல்லையா? அப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு மைக்ரோ லெவல் ஒர்க். இப்போ வந்து ஒன்று வந்தாங்க, ஒரு பொதுக்கூட்டம் பேசுனாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, அண்ணா பேச வர இருக்க, கலைஞர் பேச வரப்பெல்லாம் எழுபதுகளில் எண்பதுகள்லாம் வந்து கூட்டம் விடிய விடிய நிற்கும். அவங்க எப்போ வராங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. பத்து மணிக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சிடணுங்கிற கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. அவங்க பேச அந்த ஊரில் பேசிகிட்டு இருக்காருமாங்க, ஃபோனும் கிடையாது, ஒன்றும் இருக்காது. அங்கேருந்து ஒரு தகவல் வரும், அங்கே வந்துட்டாராம் அப்படின்ட்டு. அங்கேருந்து இங்கே வரணும்னா நாற்பது கிலோமீட்டர் நடுவில் இருந்துச்சுன்னா அதில் அவர் எத்தனை இடத்துல நிற்பார், எத்தனை இடத்துல கொடியேற்றுவார், எத்தனை, அது விடிஞ்சிடும். வரும்பொழுது மூணு மணி நாலு மணின்னு நிற்பாங்க. எப்போ மாலை, இன்று மாலை சரியாக ஏழு மணிக்கு பொதுக்கூட்டம் நடைபெறும்னு சொல்லியிருப்பாங்க. அது விடிய காலைல மூணு மணிக்கு நடக்கும். அப்படியெல்லாம் இருந்து அப்போ த மக்கள் அப்படி வந்து கூடுனாங்க, அவங்க இது பண்ணாங்க. இன்றைக்கி வந்து அதே செய்தி வந்து ஒரு கூட்டம் போட்டு சொல்கிறத விட ஒரு சோஷியல் மீடியாவில் போட்டால் அது எங்கெங்கேயோ போகுது, அது உண்மையாக பொய்யான்னு கூட பார்க்காம எல்லாம் பரவிட்டு இருக்கிற காலத்தில். அப்போ அதுக்கான கட்டமைப்புகள் நம்ம எப்படி இருக்கணும், அதை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறப்ப மைக்ரோ லெவல் ஒர்க்கு தான் இப்போ ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஒரு பொதுக்கூட்டம் போட்டோம், வந்துட்டார் தலைவர் வந்துட்டு போனார்ல, தலைவர் பொதுக்கூட்டங்களும் நடக்கணும், திண்ணை பிரச்சாரங்களும் நடக்கணும், அதோட மைக்ரோ லெவல்லையும் ஒர்க் பண்ணணும். அப்போ தான் எல்லாம் ஒருங்கிணையும். நீங்கள் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒர்க் பண்ணால் தான் அது வந்து நீங்கள் இருக்குமே தவிர நம்ம இதை பார்த்துக்கிட்டோம் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறது தான் அந்த வியூகம். இந்த வியூகத்தை அவர் தொடர்ந்து வெற்றிகரமாக பண்ணுறாரு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கூட்டணியை ஒரு வலிமையான கூட்டணி, கொள்கை கூட்டணியாக அதை வந்து அவர் சொன்ன மாதிரி முரசொலி பவழ விழாவில் தொடங்குனது அது ரெண்டாயிரத்தி பதினேழில் அங்கே தொடங்கி இன்றைக்கி வரைக்கும் அது பயணிக்கக்கூடிய ஒரு நிலை. அதே மாதிரி வந்து அந்த கூட்டணியை தாண்டி கூட்டணியை வலிமையாக வச்சுக்கிறது ஒரு பக்கம், வியூகங்களை சரியாக செயல்படுத்துறது ஒரு பக்கம். நீங்கள் வந்து இந்தியா கூட்டணின்னு ஒன்று உருவானதுக்கு காரணம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தமிழ்நாட்டில் அதை வந்து நம் த கழகத் தலைவர் வந்து செயல்படுத்தி காட்டினனால தான் இந்த கூட்டணியை அன்றைக்கி தமிழ்நாட்டு அளவில் நி நியமித்து உருவாக்கி அவங்கவுங்களுக்குள்ள தொகுதிகளை பங்கு கொடுத்து தேசிய கட்சிக்கு ஒரு அடையாளம், மாநில கட்சிகளுக்கு ஒரு அளவு, கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சிக்கு ஒரு எண்ணிக்கை அப்படின்னு அதை கொண்டு வந்து பண்ணனால தான் தமிழ்நாட்டோட முடிவு மட்டும் வேறு மாதிரி இருந்தது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவுக்கு அப்ளை ஆகுது. ஸோ அவரோட வியூகங்கள், அதுக்கான செயல்பாடுகள், அதுதான் வந்து முன்கூட்டி அவர் எடுக்கிறார்.
தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டே இருக்கும் நிலையில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலின் முகமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அவரது dravida model ஆட்சியும் தான். கூட்டணி தோழர்களுக்கு நம்பிக்கையையும் வாக்களிக்கும் பொதுமக்களோடு தன்னை ஒப்பந்த